தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Uthiradam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு Uthiradam நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மகர ராசி, ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு ராசிலையும் வருது. தனுசு ராசியில் ஒரு பாதம், மகர ராசியில் மூன்று பாதம். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா நல்ல விதங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஏன்னா தனுசு ராசியில் பிறக்கிறவாளுக்கு மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் சனி இருக்க போகிறாரு. மகர ராசியில் பிறந்தவாளுக்கு வருஷ ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்துலையும் மாத வருஷ பிற்பகுதியில் மூன்றாம் இடத்துக்கும் சனி பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருஷ ஆரம்பத்திலையும் வருஷ கடைசியிலையும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். இந்த சனி உங்கள் ராசிக்கு, அதாவது நீங்கள் வந்து உத் மகர ராசியில் பிறந்திருந்தால் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தினர், அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தையர், உங்களுடைய குழந்தைகள், வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், இவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறவர், வேலைக்கு போகிறவராக இருந்தால் வேலை சம்பந்தமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வேலை மாற்றம் ஏற்படும் பொழுது ஒரு வேலைக்கும் இன்னொரு வேலைக்கும் நடுவில் கேப் விழும்.
அதனால் வருஷ ஆரம்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்படும். வருஷ கடைசியில் உங்களுக்கு பதட்டம், பயம் ஏற்படும். என்ன பயம்னா, நமக்கு திருப்பி வேலை போயிடுமோ, ஏன்னா சனி மூணாம் இடத்துக்கு போகிறாரு, ஏதாவது எனக்கு நஷ்டமாயிடுமோ, வருமானம் வராமல் போயிடுமோன்னு. ஆனால் அந்த பயம்தான் இருக்குமே தவிர நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு குரு பயிற்சியாக இருக்காரு. அதனால் வியாபாரம், குழந்தைகள், உடன் பிறந்த சகோதரர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் நீங்கள் சில தேவையற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சில படிப்பினைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன படிப்பினைகள் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசக்கூடாது, பெரியவாள்கிட்ட எப்படி பேசணும், வயசு குறைந்த வாழ்கிட்ட எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அனுபவபூர்வமாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில் பிறந்தவாளுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடத்த விற்கணும்னு நினச்சேன்னா விற்க முடியாது. அதனால் இந்த வருஷம் ஆரம்பத்தில் விற்றா உண்டு, ஆனால் அதுக்கப்புறம்னா விற்க முடியாது. இருப்பினும் பணப்பற்றாக்குறை காரணமாக உங்கள் வீட்டை அடமானம் வைக்கலான்னு போனீங்கன்னா அதுலேயும் சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷ கடைசியில் உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அது பயத்தினால் பீதியினால் வரக்கூடிய செலவை அன்றி உங்களுக்கு வியாதிங்கிறது கிடையாது. உடம்புல எந்த வியாதியும் கிடையாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். வெளியூர் ப பிரயாணம் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் ஏதாவது ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் பதட்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. வருஷ ஆரம்பத்தில் செலவுகள் இருக்குது, பணப்பற்றாக்குறை ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கணும்னா உழைப்பை அதிகப்படுத்துங்கள். உயர்வை கொடுக்கக்கூடிய உழைப்பில் உங்களுடைய முத்திரையை பதித்தால் வெற்றிகள் ஏற்படும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.